அஞ்சு பொண்ணை பெத்தா அரசனும் ஆண்டி ஆவான்னு பழமொழி இருக்குல்ல?
ஆமா, அதுக்கு என்ன?
Hi, hello.
உங்களை மாதிரியே நீங்களும் இந்த பழமொழிக்கு தப்பான அர்த்தம் தானே தெரிஞ்சு வச்சிருந்தீங்க. ஸோ இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இந்த பழமொழியை தப்பாக சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் என்றதுதான் இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம். ஆனால் அந்த பழமொழி அப்படியே மருகி ஐந்து பிள்ளைகள் பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் என்று சொல்லி மாறி போயிட்டுது. அதாவது இந்த பழமொழியை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல அஞ்சு பிள்ளைகள் இருந்தா அந்த குடும்ப தலைவன் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவன் ஒன்றுமே இல்லாம எல்லா செல்வங்களையும் இழந்து ஆண்டியா போயிடுவான்னு சொல்லித்தான் இப்ப வரைக்கும் இந்த பழமொழியோட அர்த்தம் காணப்படுது. ஆனால் அது தப்பு. அதாவது ஒரு அஞ்சு விஷயம் இருக்கு. அந்த அஞ்சு விஷயமும் ஒரு குடும்பத்துல இருக்கும்னு சொன்னா அந்த குடும்பம் அரசனே ஆனாலும் தரமட்டமாகி விடும்ன்றதுதான் இதனுடைய உண்மையான கருத்து. இப்ப அந்த அஞ்சு விஷயம் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அந்த அஞ்சு விஷயத்துல முதலாவது பொறுப்பில்லாத குடும்ப தலைவன், அதாவது தந்தை. இரண்டாவது ஆடம்பரமாக வாழும் தாய். மூன்றாவது ஒழுக்கமற்ற மனைவி. நான்காவது சொல் பேச்சு கேளாத பிடிவாத குணமுடைய பிள்ளைகள். ஐந்தாவது துரோகமும் கெட்ட விஷயங்களை செய்யக்கூடிய உடன்பிறப்புகள். இந்த அஞ்சு விஷயமும் ஒரு குடும்பத்துல இருக்கும்னு சொன்னா அவன் வந்து அரசனே ஆனாலும் அவனோட வாழ்க்கை வந்து அழிஞ்சு சீரழிஞ்சு போகும்ன்றதுதான் இந்த அஞ்சு விஷயம். அரசன் ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் என்று சொல்றது இந்த அஞ்சு விஷயத்தை தான். இனிமேல் இந்த பழமொழியை யாரும் தப்பா உபயோகிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னொரு பழமொழியை உங்களை சந்திக்கிறேன். பாய்.